தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் 42வது மே 5ஆம் தேதி வணிகர் தின விழாவை முன்னிட்டு சில்லறை வணிகம் சுதேசி தொழில்கள் காக்கும் பிரகடன மாநாடு குறித்து ஆலோசனை கூட்டம் காஞ்சி மாநகரில் உள்ள மாமல்லன் நகரில் அமைந்துள்ள காஞ்சிபுரம் வர்த்தக சங்கம் அரங்கத்தில் காஞ்சிபுரம் வணிகர் காவலர் சுதேசி நாயகன் தா. வெள்ளையன் அவர்களின் நல்லாசையுடன் மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் மாநில தலைவர் சவுந்தரராஜன் மற்றும் மாநில செயலாளர் மெஸ்மர்நாந்தன் வெள்ளையன் பேசுகையில், மாநாட்டிற்கு வரும்பொழுது வியாபாரிகள் வாகனத்தில் பேனர்களை வைப்பது, பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சாரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை மேலும் விரிவுபடுத்துவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வியாபாரிகளுக்கு சிறப்புரையாற்றினர். மாநில துணைத் தலைவர் சம்பத், மாநில இணை செயலாளர் சரவணன், துரைகுமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட வியாபாரிகள் செயலாளர் ஆர். வெங்கடேசன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாநில பொருளாளர் பீர் முகமது, வாலாஜாபாத் வியாபாரி ஹரிகுமார், டேவிட்சன், ஷேக் அகமது, மணி, விநாயகமூர்த்தி, தேவராஜ், கருணாகரன், பாஸ்கர், ராமநாதன் மற்றும் மாநில, மாவட்ட, மரகரம், நகரம் நிர்வாகிகள், வணிகர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.